நிகழ்த்துவதற்காக வேண்டி மார்த்தாண்ட வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் கண்ணியமிகு மௌலவி எம் அப்துஸ் ஸமது ஜமாலி ஹசரத் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். வல்ல அல்லாஹுவின் சலவாத்தும் சலாமும் ஈருலக பேரொளி மாநபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி ஒழுகிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் தபு தாபிஈன்கள் எல்லா நல்லோர்கள் மீதும் உண்டாவதாக. பரக்கத்து பொருந்திய இந்த மஜ்லிஸிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகு குமரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவின் தலைவர் ஹசரத் அவர்களே, இங்கே வீற்றிருக்கக்கூடிய கண்மணி நாயகத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழித்தோன்றல் தங்கள் ஹசரத் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்து நமக்கெல்லாம் சிறந்த உரைகளை நிகழ்த்த இருக்கின்ற மௌலானா உமர் ரிதுவான் ஹசரத் அவர்களே, மௌலானா மௌலவி முஸ்தபா மசலஹி அவர்களே, உலமா பெருமக்களே, மார்த்தாண்டம் வட்டாரத்தின் நிர்வாக பெருமக்களே, நாகர்கோவில் வட்டாரத்தின் நிர்வாக பெருமக்களே, தக்கலை மக்காய்ப்பாளையம் ஜமாஅத்தின் நிர்வாகிகளே, பல்வேறு ஜமாத்துகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, ஆலிம் பெருமக்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இந்த மஜ்லிஸ் உலகிலே வேறு எங்கும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்காது. 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த ஒரு மாமனிதர் இந்த உலகை சீர்திருத்த வந்தார்களோ அவர்களது நினைவாக இன்றும் நாம் அவர்களது புகழை பாடிக்கொண்டிருக்கின்றோம். வல்ல நாயன் அல்லாஹு ஜல்ல ஷனுஹு தஆலா இந்த உலக மக்களுக்கு, குறிப்பாக மோமின்களுக்கு பல்வேறு நியமத்துகளை தந்துள்ளான். ஒருவருக்கு பதவியின் மூலமாக அருள் புரிந்திருக்கலாம், கல்வியின் மூலமாக அருள் புரிந்திருக்கலாம். இப்படி பல்வேறு நியமத்துகளை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷனுஹு தாலா தனது அருள்மறையான் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நியமத்தை செய்துள்ளேன். அது என்னவென்றால், அல்லாஹு தஆலா மிக அழகாக சொல்கின்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலம் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மோமின்களுக்கு மிகப்பெரிய நியமத்தை அருளியுள்ளான். எப்போது தெரியுமா? உங்களுக்காக உங்களில் இருந்து ஒரு ரசூலை, ஒரு திருத்தூதரை எப்போது அனுப்பி வைத்தானோ அப்போது அவன் உங்களுக்கு மாபெரும் நியமத்தை புரிந்துள்ளான் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். ஆக இந்த உலகிலே எப்படிப்பட்ட நியமத்துகள் நமக்கு வந்தடைந்தாலும் அதுவெல்லாம் பெரிதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு தூதராக அல்லாஹு தாலா அனுப்பினானே, அதுதான் பெரிய நியமத்து என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சொல்கின்றான். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெரிய நியமத்தை தந்ததற்காக நாம் வாழ்நாளெல்லாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களது பெயரை கூறும்போதெல்லாம் நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். எந்த அளவிற்கு நாம் அதிகமாக ஸலவாத்து சொல்கின்றோமோ அந்த அளவிற்கு நமது தரஜாக்கள் உயர்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய நியமத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருளியுள்ளான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலேஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் உண்மையான மொய்மினாக ஆக முடியாது. எப்போது தெரியுமா? எதுவரை தெரியுமா? ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நான் அதிகமாக நேசிக்கப்படும் வரை, நான் அதிகமாக நேசிக்கப்படுகின்ற வரை. உங்களது பெற்றோரை விட, உங்களது பிள்ளைகளை விட, அகில உலகத்தை விட, எல்லா மக்களையும் விட நான் எப்போது அதிகமாக நேசிக்கப்படுகின்றேனோ, உங்களால் நான் எப்போது அதிகமாக அன்பு வைக்கப்படுகின்றேனோ, அப்போதுதான் நீ உண்மையான முஃமின் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். ஆகவே இப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை நாம் பாடிக்கொண்டே போகலாம். இன்னும் நம்மிடையே பல்வேறு சொற்பொழிவாளர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழை சொல்ல இருக்கின்றார்கள். எனவே நாம் மேற்கூறிய அந்த ஆயத்தின் அடிப்படையில், மேற்கூறிய அந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷஅனு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.